திருச்சிற்றம்பலம் என்ற திருப்பதிகம் பாடினார். சில நாள் அங்கிருந்தார். பின்னர் ஏயர்கோன் கலிக்காமனாருடன் திருவாரூர் போய் தியாகேசரை வணங்கினார். ஏயர்கோன் பின் தமது பெருமங்கலக்குடி சென்று திருத்தொண்டு புரிவாராயினார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் இருந்தபோது கொடுங்கலூரிலே சேரமான் பெருமாள் நாயனார் அரசு புரிந்து வந்தனர். அவருக்கு பெருமாக்கோதையார், கழறிற்றறிவார் என்ற திருநாமங்களும் உண்டு. பாணபத்திரருக்கு நவநிதி தருமாறு மதுரை சோமசுந்தர பெருமான் திருமுகம் கொடுத்தருள பெற்ற பெருந்தகை. உலகியல்பும் அரசியல்பும் உறுதியல்ல என்று உணரப் பெற்றவர். வண்ணான் மேலிருந்த உவர்மண்ணின் வெண்மையைக் கண்டு அது திருநீற்றினை நினைவு செய்தபடியால் யானை மீதினின்றும் கீழ் இழிந்து அடிச்சேரன் அடியேன் என்று தொழுதவர். அத்துணை சிவபக்தியும் அடியார் பக்தியும் தொழுதவர். அத்துணை சிவபக்தியும் அடியார் பக்தியும் உடையவர். நீடும் உரிமை பேரரசின் பயனும் நிறைதவமும் தேடும் பொருளும் பெருந்துணையும் தில்லை திருச்சிற்றம்பலத்துள் ஆடும் கழலே என தெரிந்தவர். அதனால் சஞ்சித வினை அகற்றும் குஞ்சித பாதத்தை அனவரதமும் கூடும் அன்பால் அர்ச்சித்து வருபவர். பூசையின் முடிவில் நடராஜ பெருமான் அவருடைய அன்புக்கு உளமுவந்து சிலம்பொலி கேட்குமாறு அருள் புரிவார். இவ்வண்ணம் சிவநெறியில் ஒழுகும் சேரர் பெருமாளுக்கு ஒரு நாள் வழிபாட்டின் முடிவில் வழக்கம்போல் அம்பலவாணரது ஆடற் சிலம்பொலி கேளாதொழிந்தது. அதனால் அவர் அளவற்ற வேதனையடைந்தார். அந்தோ, என்பால் ஏதோ பிழை நேர்ந்துள்ளது, எம்பிரான் சிலம்பொலி கேட்டிலது, இனி இவ்வுடம்பால் யாது பயன், இனி ஒரு கணமும் வாழேன், பொன்னம்பலவாணா உன் பொன்னடிக்கு வருகின்றேன் என்று கூறி உடைவாளை உருவி திருமார்பில் நாட்டினார். உடனே சிவபெருமான் சிலம்பொலியை மிகவும் இனிமையாக கேட்குமாறு அருள் புரிந்தார். சிலம்பொலி கேட்டலும் சேரமான் பெருமாள் பெரிதும் உவந்து உடைவாளை அகற்றி சிரமலர் மேற் கரமலர் கூப்பி தொழுவார். மண்மிசை விழுவார். மீண்டும் எழுவார். இறைவன் திருவருளை எண்ணி எண்ணி என்புருகி அழுவார். மாலும் அயனும் மறைகளும் காணாத மாமணியே, திருவருள் புரிய காலம் தாழ்த்த காரணம் என்ன என்று கேட்டார். வன்தொண்டர் பெருமானை சேரர் பெருமாளுக்கு அறிவித்து நட்பு செய்விக்க திருவுளம் கொண்ட இறைவர், சேரனே, நமது நம்பியாரூரன் திருத்தில்லையில் வந்து இனிய தண்டமிழ் பதிகம் பாடுதலால் அதன் இனிமையில் ஈடுபட்டிருந்தேன். அதனால் இங்கு சிலம்பொலி கேட்பிக்க சிறிது காலம் தாழ்ந்தது என்று வானொலியாக கூறியருளினார். சேரமான் பெருமாள், என்னே இறைவருடைய கருணை, செந்தமிழில் அவருக்கு இருக்கும் அன்புதான் என்னே. தில்லை சிதம்பரம் சென்று பொன்னம்பலத்துள் ஆடுவார் பூங்கழல் வணங்கி தம்பிரான் தோழராம்.